வணக்கம். அதிகாரம் நாற்பது, கல்வி. குறள் எண் முன்னூற்றி தொண்ணூற்றி ஏழு. யாதானும் நாடாமால் ஊராமல் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு. இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்ப்போம். யாதானும்னா எது ஆயினும், அதாவது நாடாமல்னா நாடு போன்றதாம். அதாவது எந்த நாடானாலும் நாடு போன்றது, அவனுக்கு அவனுடைய சொந்த நாடு போன்றது. ஊராமல் அதாவது ஊர் போன்றதும், எந்த ஊரானாலும் அவருக்கு வந்து அந் அவர் சொந்த ஊர் போன்றது. என்றொருவன் அதாவது ஓர் ஆண்மகன் சாந்துணையும் கல்லாதவாறு. இப்படி இருக்கும் பொழுது ஒரு ஆண்மகன் கற்கும் பொழுது இப்படி இப்படி எல்லா ஊரும் எல்லா நாடும் அவனது சொந்த நாடாக இருக்கும் என்று தெரிந்திருந்தும் ஒரு ஆண்மகன் சாந்துணையும்னா இறக்கும் வரையிலும் கல்லாதவாறு கற்காமல் இருப்பது ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இந்த குறள் கிறிஸ்பா என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஏன் வந்து கடைசி வரைக்கும் இறக்குற வரைக்கும் படிக்காமல் இருக்காங்க? ஒருத்தவங்க படித்தவங்களுக்கு வந்து எல்லா நாடும் எல்லா ஊரும் அவரது சொந்த ஊராகவும் சொந்த நாடாகவும் வந்து இருந்து இருக்கும் என்று அளவுக்கு வந்து அவரோட மதிப்பும் சரி அவருக்கான அறிவும் சரி உயர்ந்திருக்கும் பொழுது எதற்கு ஒருவர் வந்து இறக்கும் வரையிலும் கற்காமல் இருக்கிறாங்க அப்படின்னு திருவள்ளுவர் அவங்க வந்து கொஷின் பண்ணுறாங்க. அதாவது இந்த மனிதர்கள் யார் வந்து கற்காமல் இருக்காங்களோ அவங்கள பார்த்து வந்து கேள்வி எழுப்புறாங்க. குறள் விளக்கம்: கற்றவனுக்கு அனைத்தும் நாடாகும் சொந்த நாடாம். அதாவது கற்றவனுக்கு அனைத்து நாடும் சொந்த நாடாம், அனைத்து ஊரும் சொந்த ஊராகும். இது தெரிந்தும் ஒருவன் இறக்கும் வரை கற்காமல் இருப்பது ஏன்? நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.